இந்த மாதிரி நீங்க ஹரிஓம் திரிபுரா சங்கரா விக்னேஸ்வரா ரூபா தம் தம் சரணா பாபா கணபதி மகா கணபதி நாவில் வாழ்க்கை வந்து நிற்க சிவாம். ஹரிஓம் திரிபுரா சங்கரா விக்னேஸ்வரா ரூபா தம் தம் சனா பாபா கணபதி மகா கணபதி நாவில் வாழ்க்கை வந்து நிற்க சிவாம். ஹரிஓம் திரிபுரா சங்கரா விக்னேஸ்வரா ரூபா தம் தம் சனா பாபா கணபதி மகா கணபதி நாவில் வாழ்க்கை வந்து நிற்க சிவாம். அன்னை அபிராமி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமா மகேஸ்வரி உலகாலு உமையாளை திரிபுராஈஸ்வரி சிவனார் மனைவி சிவசங்கரி சிவவாகினி வீரமாகாளி வீரசக்தி வீர பகவதி மலையாள பகவதி சோட்டானி பகவதி மண்டை பகவதி கன்னியாகுமரி பகவதி திருவிராசை வர்ணாட்சி மனந்தேவன் செவ்வாய் தன்வந்திரவன சூரியபவன சந்திரபவன செவ்வாய் பகவான புதன் பகவானே குருபவனே சுக்கிர பகவானே சங்கரப்பானே ராகுபவனே கேது பகவானே சுதன திமகன சக்கர தாழ்வாரே முருகானந்த முத்துக்குமார சாமிகளே திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் சுந்தரமூர்த்தி மாணிக்க வாசகர் குமரகுரா சீரடி சாய் பகவானே சத்ரு சங்கரமூர்த்தி கோரக்கால் சித்தர் குலகுருவாய போகர் சித்தர் குலகுருவாய திருக்குறிப்பு தொண்டநாயனார் மௌன பரதேச சுவாமிகளே வெள்ளவேட்டி சித்தரையா நம. ஓம் கொப்பரையம நமகா.